வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அங்கே பார்க்க போனவர்கள், நிகழ்ச்சியை பார்க்க போனவர்கள் பல பேருக்கு பல இப்போ நண்பர்கள், உறவினர்கள் பல பேர் வந்து போயிருப்பாங்க. அப்படி வருகின்ற சில தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அர்ச்சனா அவர்கள் எடுத்த பாடம், அர்ச்சனாவின் துணிச்சல், அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த கைதட்டல்கள். ஸோ ஒரு நிமிடத்துக்கு கிட்ட அர்ச்சனாவுக்கு கிடைத்த அந்த கைதட்டல்கள் வந்து யாராலையுமே நிறுத்த முடியாம போச்சு. அப்படியான சம்பவம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்று இந்த வாரம் எவிக்ஷன், சரிங்களா? எவிக்ஷன்ல ஏற்பட்ட மாற்றங்கள், சரிங்களா? இதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் என்ன அப்படின்னா அர்ச்சனா அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட கமல்ஹாசன் முன்னிலையில 51 செகண்ட் எழுதி வச்சிருக்கேன். 51 செகண்ட் வந்து நான் ஸ்டாப் கைதட்டல்கள் வந்ததாக தகவல், சரிங்களா? இதே ஷூட்டிங் ஸ்பாட்ல போனவர்கள் நமக்கு சொன்னது, நம்மளுடைய ரிவ்யூவை பார்ப்பவர்களுக்கு தெரியும் 3 வருஷமா நம்ம கொடுக்குற தகவல் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு, சரிங்களா? ஆனா இது வந்து எபிசோட்ல வருமா அப்படின்னா இதற்கு முதல் வர இல்லை, இந்த வாட்டி அது டவுட்டு தான். ஏன்னா ஆனால் சில விடயங்களை நீங்க கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா அந்த நிமிடம் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா கைதட்டல் கிடைக்கக்குள்ள எல்லாமே அங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே வந்து அப்படியே சைலன்ஸ் ஆயிட்டாங்க, பிரமித்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னா இதற்கு முதல் வந்த கைதட்டல் வேற, இது வந்து அதை விட பல மடங்கு தரமான ஒரு விண்ணை பிளக்கின்ற அளவுக்கு கைதட்டல் அப்படின்னு நான் இதற்கு முதல் போட்ட வீடியோலையும் சொல்லியிருப்பேன், இப்பயும் வந்து. ஸோ இது எபிசோட்ல மேபி எடிட்டர் வந்து சவுண்டை குறைக்கலாம், இல்லை அந்த சீனை கட் பண்ணலாம். ஆனால் அர்ச்சனா அவர்கள் பேசினதுக்கு அப்புறம், இல்லை அர்ச்சனா அவர்கள் பேசிக்கொண்டிருக்கக்குள்ள வீட்டில் இருக்க ஹவுஸ் மேட்ஸோட மூஞ்சியை வந்து நீங்கள் நல்லா இன்னைக்கு நோட் பண்ணுங்க. அதில் விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விஜய்வர்மா இவங்களுடைய முகத்தை இன்னைக்கு அர்ச்சனா அவர்களுடைய டேர்ன் வரைக்குள்ள, அர்ச்சனா அவர்கள் எழுந்து நிற்கக்குள்ள, அர்ச்சனா அவர்கள் பேசக்குள்ள, அர்ச்சனா அவர்கள் பேசி முடித்ததுக்கு அப்புறம் இப்ப நான் சொன்ன ஆட்களோட மூஞ்சியை பாத்தீங்கன்னா, அட ஏங்க கமல்ஹாசனோட முகத்தை வந்து பாருங்க, மன்னிக்கணும், மாயாஹாசனோட முகத்தை வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு கைதட்டல்கள் அந்த அரங்க அதுல வச்சிருக்கு அப்படி என்பது, சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எவிக்ஷன்ல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அதற்கு முதல் டிக்கெட் ஃபினாலே விஷ்ணு தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல். என்னை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு வந்து இந்த Bigg Boss Tamil சீசன் 7ல பண்ண ஒரு தப்பு, ரெண்டு தப்பு. ஒன்று வந்து பிரதீப் அவர்களுக்கு எதிராக ரெட் கார்ட்டை தூக்குனது, உரிமை குரல் தூக்குனது. இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமாவோட, அதாவது இந்த பூர்ணிமாவோட அவர் சேர்ந்தது, சரிங்களா? மாயா வேற, பூர்ணிமா வேற, நிக்ஷன் வேற, விசித்ரா வேற இல்லை, எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான், ஒன்னும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை, சரிங்களா? எல்லாமே இந்த பிக் பாஸ் ஷோல இருக்க தகுதி இல்லாதவர்கள் இந்த 4. ஸோ அப்போ விஷ்ணுவோட ஒரு மைனஸ், 2 மைனஸ்னா இது முக்கியமாக பிரதீப் அவர்களுக்கு அவர் பண்ணது. ஆனாலும் அவர் வந்து அந்த பெண்கள் விடயம் பற்றி அவர் வந்து சொல்லலை, வேற விடயத்தை தான் சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னா விஷ்ணு கிட்ட வந்து இப்ப இருக்கிற மாற்றங்கள் நல்லா இருக்கு, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் he deserve the top 5 அப்படின்னு நான் வந்து இப்போ சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா இவங்களுக்கு போகிறதுக்கு பதிலாக டாப் 5க்குள்ளே அவர், அதாவது இந்த டிக்கெட் ஃபினாலே அவர் வின் பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்னு தான் தோணுது. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், சரிங்களா? அது பிரதீப்புக்கு அவர் பண்ணது பாவம் பாவம் தான், சரிங்களா? பட் இந்த டிக்கெட் ஃபினாலே அவர் வந்து இவங்க கூட கம்பேர் பண்ணக்குள்ள he deserve அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அர்ச்சனா அவர்கள் இதில் ப்ளே பண்ண முடியாது. அதை இந்த புள்ளி கேங் வந்து அதை வந்து ஓட் போட்டு ஒரு துரோகம் வந்து பண்ணிட்டாங்க. அதை மீதி இருந்த நபர்களில் என்னுடைய சாய்ஸ் வந்து தினேஷுக்கு இருந்துச்சு. ஸோ தினேஷ் வின் பண்ணலை. ஸோ அப்படி தினேஷ் வின் பண்ணாத போது என்னுடைய சாய்ஸ் வந்து மணி அல்லது விஷ்ணுக்கு தான் இருந்துச்சு. ஸோ விஷ்ணு வின் பண்ணதில் எனக்கு ஓகே தான். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஸோ இந்த Bigg Boss Tamil சீசன் 7ஓட டிக்கெட் ஃபினாலே வின்னர் விஷ்ணு, சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவிக்ஷன். அப்போ ரவீனா அப்படின்னாங்க, ரவீனா இல்லையா அப்படின்னா டபுள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி தகவல். ஸோ ஒரு எவிக்ஷன் வந்து ரவீனா, இன்னொரு எவிக்ஷன் வந்து டிக்ஷன். ஆனால் உண்மையிலேயே வெளியில் போக வேண்டிய நபர் யார் அப்படின்னா மக்களே, கடைசி ஹொட்ஸ்டாரில் கடைசியில் இருப்பது யார் அப்படின்னா மாயா, சரிங்களா? மாயாவுக்கு தான் ஓட்டே வருதில்லை. அது எனக்கு அதில் நிறைய நண்பர்கள் நம்ம ரிவ்யூ அப்டேட் பார்ப்பவர்கள் தெரியும் நம்ம கொடுக்குற தகவல் எப்படி இருக்குன்னு. அந்த அம்மாவுக்கு ஒஃபிஷியல் ஓட்டே இல்லை மாயாக்கு, ஜஸ்ட் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள சேரு டேபிள் எப்படி இருக்கோ அப்படிதான், சரிங்களா? இப்படி இருக்கியா வேணும்? இதுக்கு தட்டை எடுத்துட்டு ரோட் ரோட்டா போயிடலாமே. <laughs> ஸோ மாயாவை காப்பாற்றி ரவீனாவை, அதாவது உண்மையாக போக வேண்டியது மாயா நிக்ஷன். ஆனால் இப்போ வெளியில் அனுப்பப்பட்டது நிக்ஷன் ரவீனா. ஃபர்ஸ்ட் ரவீனா அவுட்டு, அதுக்கப்புறம் நிக்ஷன் அவுட்டு, டபுள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல்கள் வந்து கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து இன்றைய எபிசோட் தொடர்பாக நமக்கு கிடைக்கிற அப்டேட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அப்புறம் ஏதாவது அப்டேட் கிடைச்சதுன்னா சொல்கிறேன். அப்புறம் எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். அங்கே கமல்ஹாசன் எந்த அளவு தூரம் மாயா கடிமை வேலை செஞ்சிருக்காரு, எவ்வளவு தூரம் சொம்பு தூக்கியிருக்காரு, அப்படியான விடயங்களை எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் பேசலாம், சரிங்களா? நன்றி.